இன்றைய intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் முதல் நாள் முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் இந்த கடைசி நாள் மட்டும் நடத்தின கர்த்தாதி கர்த்தருக்கு மகிமையும் கனமும் புகழும் நன்றியும் என்றென்றைக்கும் எப்பொழுதும் உண்டாவதாக. இன்றைய நாள் ஜீவ அப்பமாக வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதின யோவானானவர் இந்த வசனத்தின் பிற்பகுதியில் இப்படியாக குறிப்பிடுகிறார், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று. இயேசு கிறிஸ்துவை அவர் வாரும், வாங்க என்று அழைப்பதற்கு யோவானானவர் ஆயத்தமாக இருந்தார். ஒருவரை நாம் சமுதாய வழக்கிலே வரவேற்க, அவரை வாங்க என்று அழைப்பதற்கு, வாரும் என்று அழைப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருந்தால்தான் அவரை வரவேற்க முடியும். அதுபோலதான் இந்த யோவானானவர் இயேசு கிறிஸ்துவை வாரும் என்று அழைக்கிறார். இன்றைய நாட்களிலே நாம் இயேசு கிறிஸ்துவை வாரும் என்று அழைப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கிரியைகள் சரிவர இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த அதிகாரத்தின் பனிரெண்டாவது வசனம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அவனவனுடைய கிரியைகளின்படி. அப்போ நாம் ஆயத்தமாக வாழ வேண்டும் என்று சொன்னா நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும், அவருக்கு நம்பிக்கையானதாக இருக்க வேண்டும்.
அவருக்கு பிரியமானதாய் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னா, நம்முடைய கிரியைகள் நமக்கு கொடுக்கப்பட்டதான வேத வசனங்களை கை கொண்டு அதன்படி கிரியைகள் செய்வதாய் இருக்க வேண்டும். வேத வசனங்களை கை கொண்டு. அதைத்தான் இந்த அதிகாரத்தின் இன்னொரு வசனமாக இருக்கிறதா இந்த ஏழாவது வசனத்திலே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன், வசனங்களை கை கொள்ளுகிறவன், நமக்கு கொடுக்கப்பட்டதான இந்த பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வசனங்களை நாம் கடைபிடித்து கை கொண்டு அதன்படி கிரியை செய்து நாம் வாழும் பொழுது நாம் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை வரவேற்க, வாரும் என்று அழைக்க நாம் ஆயத்தமாக இருப்போம். இன்றைய நாட்களிலே நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை வரவேற்க ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது தேவைதான். ஆனால் அதைவிட மேன்மையாக, அதைவிட முக்கியமானதாக காணப்படுவது எது என்று பார்க்கும் பொழுது, நாம் இயேசு கிறிஸ்துவை வரவேற்க, அவரோடு கூட வாழ ஆயத்தமாக இருப்பது. ஆகவே இன்றைய நாட்களிலே நாம் நமக்கு கொடுக்கப்பட்டதான பரிசுத்த வேதாகமத்தை, நமக்கு கொடுக்கப்பட்டதான வேத வசனங்களை கைக்கொண்டு கிரியை செய்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எப்பொழுதும் வரவேற்க ஆயத்தமாக இருப்போம். இன்றைய நாளிலே நாம் ஆயத்தமாக இருப்போம், ஆயத்தப்படுத்துவோம், மற்றவர்களையும் ஆயத்தமாக்குவோம். எனக்கு கொடுக்கப்பட்டதான வேத வசனங்களை கைக்கொண்டு அதன்படி கிரியை செய்து நான் வாழ்பவனாயிருந்தால் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கவும், அவரை அழைக்கவும், அவரோடு கூட வாழவும் நான் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை.